பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் Mooligai Mahendran மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பதிவு நாள் 16/12/2024. இன்று பாருங்க, ஒரு மூலிகை எடுக்கிறேன். எது என்றால் ஓரிதழ் தாமரை. இதை மூலிகை என்று சொல்லுவதை விட சிறப்பான பேர், பழைய பேர் என்பது என்னென்னா உணவு. இது ஒரு கீரை. பாருங்க, இன்றைக்கி அறுவடை செய்கிறேன். இதை பதப்படுத்தி உலக மக்களுக்கு கொடுக்குறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை பண்ணையில் பயிர் வைக்கிறது கிடையாது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா, ஐயா மூலிகை பண்ணையில் பயிர் வைக்கிறதுக்கும் நீங்கள் வந்து காடு பகுதிகள், அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைவே பகுதிகள், மலைப்பகுதிகள், ஏரி பகுதிகளில் எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க. இதை நாங்கள் எப்படிங்க ஐயா தெரிஞ்சுக்கிறது, எப்படி நாங்கள் புரிஞ்சுக்கிறது? நீங்கள் இங்கே தான் எடுக்கிறீங்க, இது மூலிகை பண்ணையில் இல்லைன்றது எப்படி நாங்கள் புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்னென்னா மூலிகை பண்ணையில் எடுக்கிறீங்கன்னா இது மாதிரி அங்கே வந்து இது மாதிரி களை செடியெலாம் இருக்காது. எப்படி இது மாதிரி களை செடி, இது மாதிரி பில்லுகள் இதெல்லாம் வந்து இருக்காது. அப்படி கேமரா காட்டுவாங்க, இது பாருங்க, இது போல் வெறும் ஒரு தாமரையே இருக்கும். ஆனால் அந்த பக்கத்தில் இருக்கிற களை செடியெலாம் அதில் வந்து இருக்காது. அது வந்து பயிர் வைக்கிறது. இப்போ இது வந்து பயிர் வைக்கிறதே கிடையாது. இது வந்து இயல்பாக அது வந்து தண்ணி கட்டுவாங்க. இது வந்து தண்ணி கட்டுறதெல்லாம் கிடையாது. இது பாருங்கள், எல்லா களை செடியும் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் மழை நீர், பனி நீர், காற்று நீரில் வந்து இருக்கிறது. அதே மாதிரி இது பாருங்க, அப்படியே கேமராவை காட்டுறேன். ஃபுல்லாக பாருங்கள், களை செடி இருக்கும். இதுக்குள்ளே தான் நாங்கள் எடுக்கிறது. இப்போ பாருங்கள், இது பாருங்கள், களை செடி அதுக்குள்ளே இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ, இது பாருங்கள், இது களை செடி, அதான் கூட அப்படியே பின்னிக்கின்னு இருக்கும். புரியுங்களா? இதுதான் வந்து இந்த பகுதிகளில் எடுக்கிறது. இது பாருங்கள், அப்படியே போனோம், ஒரே இடம் எடுக்கிறது கிடையாது. இது பார்த்துக்குங்க, இது பாருங்கள், இங்கே இருக்கா, அடுத்து இங்கே இது போல் வந்து இருக்குது. இதை தான் வந்து நாங்கள் வந்து எடுத்து பதப்படுத்தி நாங்கள் வந்து கொடுக்குறோம். இது வந்து முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா ஆணினுடைய ஆண்மைத்தன்மையை பெருக்கும், பெண்ணினுடைய பெண்மைத்தன்மை பெருக்கும். இது பாருங்க, எப்படி இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப்பர் பள்ளம், மழை பெஞ்சி தண்ணி ஃபுல்லாக உள்ளே நிற்குது. அதில் பார்த்தீங்களா எப்படி அப்படியே வெச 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 வெசன்னு முளைச்சிருக்கு பாருங்க. இதை தான் பதப்படுத்தி கொடுக்குறோம். ஆணுக்கும் சரி தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பு இருக்கணும், பெண்ணுக்கும் சரி தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பு இருக்கணும். அதே மாதிரி ஆணுனுடைய உயிரும் பவராக இருக்கணும், பெண்ணுனுடைய உயிரும் பவராக இருக்கணும். அடுத்து இருவருக்கும் குழந்தை பிறப்புக்கு உதவி செய்யும். அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கீரை இது வந்து ஓரிதழ் தாமரை. இதை பதப்படுத்தி கொடுக்குறேன். இது வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க, நான் கொரியரில் அனுப்பிச்சி வைப்பேன். என்னுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன்.
8939238922. பசித்தர் Mooligai Mahendran. இது வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு தாமரை எப்படி சாப்பிட்ணுன்ற முறை நான் விட்டுருக்கேன். என்னுடைய சேனல்லையே பார்த்துக்கலாம். நீங்கள் Mooligai Mahendran சேனலில் பாருங்கள். அதில் வந்து அது பாலில் முதல் இது பவுட்ரு ஆக்கி கொடுப்பேன். இதை வந்து பாலில் அதிகமான சத்து எதில் கிடைக்கும் அப்படின்னா பாலில் கிடைக்கும். ரெண்டாவது கொஞ்சம் கம்மியாக சத்து எதில் கிடைக்கும்னா சுட தண்ணி. மூணாவது பச்சை தண்ணி. அது எப்படி சாப்பிட்ணுன்ற முறையெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோ விட்டுருக்கேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்துங்க. 15 முறை ஆற்றி சாப்பிட்ணும். அப்படியே பாலாக இருந்தாலும் தண்ணியாக இருந்தாலும் கெட்டித்தன்மை ஆக்கும். அது வந்து அது கெட்டித்தன்மை ஆக்கின பிறகு தான் சாப்பிட்ணும். 15 முறை ஆற்றணும். டீ ஆற்றுற மாதிரி அதனை கெட்டித்தன்மை ஆகிடும். இது மாதிரி சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து என்னென்னா உங்களுடைய உடலில் உள்ள ஆணுனுடைய உடலில் உள்ள ஆண் தன்மை பெருக வேண்டும், பெண்ணுனுடைய உடலில் உள்ள பெண் தன்மை பெருக வேண்டும். இந்த வந்து இதுதான் நோய் எதிர்ப்பு சத்து. இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற வரையிலும் உடலில் எந்த நோய் வந்தாலும் வேகமாக குணமடையும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இதை நீங்கள் சாப்பிட்டு நீங்களும் உங்களுடைய குடும்பமும் நலமோடு வாழ வேண்டும். அப்படி என்றால் உங்களுடைய பசியும் நீங்கள் உண்ணுகிற உணவும், இது ஒரு உணவு. இது வந்து என்னென்னா இதை வந்து மருந்தாலாம் எடுக்கக்கூடாது. இதை திங்கிங்கே என்னென்னா இது ஒரு கீரை, இது ஒரு உணவு. இந்த உணவை வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ணும். இப்போ சிரிக்கிற அரைக்கிறெல்லாம் அதிகமாக சாப்பிடலாம், இது கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ணும். அதனால் வந்து அதுக்கேற்றவாறு நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இதை வாங்கி வந்து சாப்பிடுங்க. உங்களுடைய பசியும் உங்களுடைய உணவும் உங்களை நலமோடு வாழ வைக்கும். நன்றி, மகிழ்ச்சி.